ஓலா S1 Pro 2025 புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டி நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா 195 கிலோமீட்டர் வரைக்கும் போகும் சொல்லியிருக்காங்க. வண்டி ஸ்பீடு வந்து டாப் ஸ்பீடு வந்து 120 கிலோமீட்டர் வரைக்கும் போகும் சொல்லியிருக்காங்க. பீக் பவர் வந்து 11 கிலோ வாட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. பேட்ரி கெப்பாசிட்டி 4 வாட்ஸுங்க. மோட்டார்ஸ் வந்து ஹைபர், ஸ்போர்ட்ஸ், நார்மல், எக்கோங்க. ஸ்க்ரீன் வந்து 7 டச் ஸ்க்ரீனுங்க. டிஜிட்டல் கீ வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஸ் வந்து டியூன் டெலிஸ்காப்புக்கு, ரியர் சஸ்பென்ஷன் வந்து மோனோ ஷாக்குங்க. ஃப்ரண்ட்டு பிரேக்கு டிஸ்க்கு, ரியர் பிரேக்கும் டிஸ்க்குங்க. இப்போ நீங்கள் வந்து ஓலா S1 Pro 2025 புது வண்டி எடுக்கணும்னா என்ன ரேட்டு வருதுன்னா 1,51,500 ரூபா வருதுங்க. இப்போ நீங்கள் வந்து ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் இனிஷியல் அமௌண்ட் வந்து 20,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஃபைனான்ஸ் நீங்கள் 12 மாதம் போடுற மாதிரி இருந்தால் மாதமான 11,900 ரூபா வருதுங்க. நீங்கள் கட்டின அமௌண்ட்டு 1,42,800 ரூபா வரும். இதே நீங்கள் 24 மாதம் நீங்கள் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் 7,175 ரூபா வருங்க. நீங்கள் கட்டின அமௌண்ட்டு 1,72,200 ரூபா வருங்க. இதே நீங்கள் 36 மாதம் நீங்கள் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் 5,308 ரூபா வருங்க மாதம். நீங்கள் கட்டின அமௌண்ட்டு 1,91,088 ரூபா வருங்க. நீங்கள் புது வண்டி ஃபைனான்ஸ் போகிற மாதிரி என்னென்ன ப்ரூஃப் கேட்குறாங்கன்னா Aadhaar card, PAN card, bank statement 3 மாதம், ஃபோட்டோ ஒரு 2 ஃபோட்டோ கேட்பாங்க.